குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீமு ஐஸ்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஐஸ் தோசையை ரெடி பண்ணி குழந்தைங்களை ஏமாற்றி ஊட்டி விட்றோம்.
ஐஸ் வச்சு ஊட்டுறோம்.
ஐஸ் வச்சு ஊட்டி விட்றோம்.
இந்த குழந்தைய சாப்பிடுது, குழந்தைங்க எப்படி சாப்பிட மாட்டாங்க.
இந்த குழந்தை இந்த போடு போடுது.
வணக்கம் கட்டுறது
வணக்கம் நேயர்களே.
இன்னைக்கு என்னென்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐஸ் தோசை.
குழந்தையாவே மாறிட்டார் பாரு.
அதான் அப்படியே வச்சு வந்து காய காட்டுறாரு பாரு ஆக்ஷன்லாம்.
ஐஸ் தோசை
ஆமாம், குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீமு ஐஸ்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஐஸ் தோசையை ரெடி பண்ணி குழந்தைங்களை ஏமாற்றி ஊட்டி விட்றோம்.
ஐஸ் வச்சு ஊட்டுறோம்.
ஐஸ் வச்சு ஊட்டி விட்றோம்.
இந்த தோசை இன்னொரு பேர் கூட சொல்லலாண்ணா, சட்னி தோசை.
சட்னி தோசை
சட்னி தோசைன்னு கூட சொல்லலாண்ணா. இப்போல்லாம் பார்த்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான என்னதான் தோசை இருந்தாலும் விதவிதமான டிசைனில் தோசை அந்த மாதிரி கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
கொடுத்தா
அந்த வகையில் நம்ம எடுத்துருக்கிறது வந்து ஒரு ஐஸ் எப்படி என்ன சேஃபில் இருக்கும் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம்னா தோசையை.
தோசையை
நாங்கள் சின்னதாக இருக்கும் போதெல்லாம் எங்கள் பாட்டி ஊற்றும் போதே கடைசி மாவு இருக்கு பாருங்க, அதை வலிச்சு ஊற்றி ஸ்டார் மாதிரி ஸ்டார் மாதிரியா அதுக்கு என்ன வருதுன்னே தெரியாது, அதுக்குன்னு ஒரு பேர் வைப்போம், பொம்மை ஸ்டாரு அந்த மாதிரி. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஐஸ் தோசை செய்ய போகிறோம்.
என் பையனே கேட்பான், ஏன் தோசை ஊற்றி கொடு, எல் தோசை ஊற்றி கொடு. தோசை கல்ல இல்லை இல்லை அவன் ஊற்றி தான் கொடுப்பான்.
நம்மளுக்கு தெரியாதனால ஊத்துறது இல்லை.
இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஐஸ் தோசை பண்ணுறோம்.
போலாமண்ணா?
கண்டிப்பாக.
வணக்கம்
வணக்கம்
வணக்கம் கற்றது கையளவு
காட்டுறதுக்காக
கற்றது கையில்
நேயர்களே.
நேயர்களே.
வணக்கம்.
நான் இன்னைக்கு உணவுக்கு கஷ்டப்படுற மக்கள், வீடே இல்லாமல் ரோட்டோரத்தில் இருக்கிற ஒரு ஏழை எளிய மக்கள் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் அசைவ விருந்து கொடுக்க போகிறோம்னா அது என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா,
நம்மளுடைய மட்டன் கொழுப்பு குஸ்கா, அவிச்ச முட்டை, கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, எப்பயுமே நம்ம கொடுக்குற ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, இதோட சேர்த்து வாழைப்பழம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தண்ணி பாட்டில் எல்லாம் சேர்ந்து கொண்டு போயிட்டு மக்களுக்கு போய் கொடுக்குறாங்க.
இவ்வளோ விருந்தோ எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, அப்பா பீட்டர் அவர்களின் ஐந்தாவது வருட நினைவு நாளுக்காக ஐயாவுக்காக பிரார்த்தனை பண்ணி இந்த இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் விருந்து கொடுக்கறது யாருன்னு பார்த்தோம்னா
மருமகன் அல்போன் சுந்தர்ராஜ்,
மகள் நிர்மலா அல்போன்ஸ்,
பேர குழந்தை அக்னிஸ் கேத்ரின்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து விருந்து கொடுக்குறாங்கண்ணா.
ஐயா இன்னைக்கு நம்ம கூட இல்லாட்டினாலும் ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு பசியாத்துறாங்க. ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிறவங்க ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு அந்த ஐயா அவங்க குடும்பத்துக்கு துணையாக நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நம்ம பீட்டர் ஐயாவோட நினைவு நாளுக்கு குஸ்கா, ஆ கொழுப்பு போட்ட குஸ்கா.
ம் மட்டன் கொழுப்பு தான் தாராளமாக வச்சுருக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆ ஆமாம்
மட்டன் கொழுப்பு போட்ட குஸ்கா, கோழி முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
வாழை வாழையில அப்படியே மடிக்கிறோம்.
பிரிக்கும் போது அப்படியே சந்தோஷத்தோட அந்த மக்கள் அந்த சந்தோஷம் நீங்களே பார்ப்பீங்க அந்த வீடியோவில்.
நீ மடிக்கும் போது நீ சந்தோஷமா இருக்கியா?
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே, ஹாப்பிண்ணே. இந்த மாதிரி ஒரு சேவை செய்யறதுக்கு யாருக்குண்ணே கொடுத்து வச்சிருக்கோம், ஆண்டவர் எங்களுக்காக படைச்சிருக்காருண்ணே.
தேவத்திரு ஐயா பீட்டர் அவர்களின் நினைவு நாளுக்காக என்னென்ன விருந்தெல்லாம் மக்களுக்கு கொடுக்குறோன்னு பார்த்துடலாங்களா?
கண்டிப்பா.
இதில் குஸ்கா, கோழிக்கறி அறுபத்தஞ்சு, அவிச்ச முட்டை இருக்குது.
Kesari, pineapple kesari, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு, ஒன் பனானா, குடிநீர்.
இந்த மாதிரி கொடுத்துக்குறோமா?
ஆமாங்கண்ணா.
என்னண்ணா தேவையான பொருளா?
தேவையான பொருள் சுருக்கமான பொருள் தாங்க. சிம்பிளாக தோசை மாவு, புதினா சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, எண்ணெய், ஐஸ் குச்சி. அடுப்பு நல்லா எரிந்து தோசைகளை வச்சுக்கிறோம்.
என்ன தோசை ஊற்றுற குச்சி மட்டும் வைக்கிறீங்க?
ஐஸ்கிரீம் தோசை.
என்ன சார்ண்ணா
இதோ வித்து பண்ணுறாரு.
குச்சி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்க அப்படி
கப் ஐஸு, பால் ஐஸு, கோன் ஐஸு.
ம் சுருட்டுறாங்களா?
ஆமாம்,
சட்னி தோசைன்னு சொன்னோம் இல்லைங்களா, இதுதான்.
ஆமாம்,
இது கார சட்னி. இப்படி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடலாம், அப்படியே சாப்பிட்லாண்ணா.
அப்படியே சாப்பிட்றலாம், தொட்டுட்டுலாம் சாப்பிட தேவையில்லை.
ஐஸு சாப்பிடையில என்னத்தை தொடுறான்?
ஆ
குச்சி தோடுறோம்.
குச்சியம்மா வேறு எதையும் தொடாமல் தானே ஐஸை மட்டும் திங்கிறான். அதே மாதிரி தான் தோசை.
குச்சியை தொட்டு சாப்பிட முடியும்.
ஆ திருப்பக எல்லா ஐட்டமும் உனக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சுன்னு இருக்கா?
எப்படிங்க ஐயா
பக்காவாக திருப்பியாச்சு.
பக்காவா?
எல்லா ஐட்டமும் எனக்கே பிடிக்கிற மாதிரி செஞ்சால் உனக்கு பிடிச்ச ஐட்டம் நீ ஒன்று செய்யு, நாங்களாம் வேண்டாம்னா.
எடுத்துடலாமா ஐயா?
ஆ எடுக்கலாம்.
Ice dosa ready.
Ice Dosa ready.
ஆஹா,
அடுத்த தோசையா சாங்?
ஆமாங்கண்ணா.
அடுத்து என்ன ஐஸ் வைக்கிறீங்க?
ஐஸ் இப்படி வச்சு நம்ம சென்னை ஸ்டைலுக்கு நான் ஒரு தோசை போட்டேண்ணா, சீர்காழி ஸ்டைலுக்கு அவர் ஒரு தோசை போடுவார்.
குச்சி ஐஸா?
குச்சி ஐஸ்ண்ணா.
குச்சி ஐஸ் ஊற்றுறீங்களா?
நினச்சேன் குச்சி வச்சிருக்காரு கீழே.
பார்த்துக்குங்க, குச்சி வச்சுட்டாரு.
ஏன்
அதேதான் அதேதான் அதேதான்.
இல்லையே, கை வேற ஆடுதா?
வேலை கிராவல் போட்டிருக்காராம்.
சீட்டு ஆடையில் டைமண்ட் ஆர்டிஎன் கிளாவரு அந்த மாதிரி ஒரு கிளாவர் போட்டிருக்காரு.
ஓ அதுவா?
நான் வேறு கிரிச்சல் கிராவல்னு பார்த்தேன்.
இப்போ
ஒரு கடப்பறை வேணுமா?
ஏய் இல்லை பார்க்குற எப்படிலாம் இருக்கு?
என்ன ஐஸ்கிரீம் தோசை போட சொன்னா பின்னாடி சண்டல்லாம் வச்சிருக்கிறாரு.
ஜல்லு வச்ச ஜாக்கெட் போட்டுக்கிட்டு எல்எஃப்சா.
டைலர் தூங்கிட்டாருண்ணா.
ஓ, அதனால நீ வச்சிருக்கிற.
அடுத்தது சாங்.
அடுத்த நான் ஊற்றுவேன்.
அடுத்த தோசை மாஸ்டர் ஊற்ற போறாருண்ணா.
நம்ம காரைக்குடி சைடில்
காரைக்குடி ஸ்டைலில் சொய் விட போறாரு.
role dosa ice cream, ice cream போடுறேன்.
ஐடி கிரீமா என்னங்க வளர்றீங்க?
உச்சியில் தான் சுற்றுவேன்.
என்ன ஐயா குச்சி எல்லாம் ஊத்துறாரு?
அப்போ உச்சியில் வந்து சுற்றுவேன்.
அவர் வைக்க பாப்போம்.
ம் திருப்பி.
அதாவதுண்ணே போத்திக்கிட்டு படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டு போத்திக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல.
ம் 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 ம்
ம்
இப்போ நாங்கெல்லாம் குச்சியை வச்சு போத்தி விட்டோம், இவர் போத்திட்டு குச்சியை வைக்க போறாரு.
கொடுங்க கொடுங்க. ஆ, கரெக்டாக எப்படி ஓட்டம் இருக்கோ அதே மாதிரி ஓட்டம் இருக்கு.
ஆமாம்,
இது குச்சி புடிச்சு சாப்பிடலாம். ஏன்னா அவர் சூட்டிட்டாருன்னா விழாது அது. அதே தான் அதே தான். ஆ
இல்லை ரெண்டு கை ஒன்றா சேர்க்குறாரு.
ஆமாம், Double double colour, double colour.
ம் வாசலில் சாமி தெரியும்.
இந்திய கொடியை வச்சுக்காருப்பா,
ம் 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 சுருட்டுங்க சுருட்டுங்க சுருட்டுங்க. ஆ
எடுத்துட்டாருப்பா. குச்சி ஐஸா கோன் ஐஸா?
Cone ice, குச்சி ஐஸு, காரைக்குடி மெத்தேடு.
அடுத்து யாரு?
வாங்க தலைவா, உங்கள் கைவரிசையை காட்டுங்க பார்ப்போம்.
நானா
ஆமாம் தலைவா, நீங்கள் தான் செய்யுங்க, கைவரிசையை காட்டுங்க.
போதுமாண்ணா?
அது நிற்க மாட்டேங்குதா?
ஆ இல்லை ஆ
தலைவா மரியாதையாக தலைவன் கூப்பிட்டுருக்கேன், இப்படியெல்லாம் சொல்லி ஏமாற்றக்கூடாது.
ஆ ஆ அதான் நீ குச்சி தோசை தானே கேட்டேன்.
தோசையை ஊற்றணும்.
அதுக்குன்னு இவ்வளோ பெரிய குச்சியால் ஊற்று.
அவன் தோசை குச்சி இருக்கு, தோசை இல்லை,
கொடுங்க, குச்சி கொடுங்க.
என்னண்ணா இவ்வளோ ரொம்ப பெருசாக இருக்குண்ணா.
ம் இருக்கட்டுண்ணா. ம்
ஓ, மேலே விட்றீங்க.
அச்சா, வெரி குட் ஜாப். தோசை திருப்பி கொடு.
ம்
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும்ல ரெண்டு பக்கமும்.
தோசை உப்புமா,
அவர் அவர் தோசை ஊற்றல, தோசை ஊற்றாத அப்புறம் என்ன ஊற்றுற?
தோசை உப்புமா முடிச்சா எடுக்க முடியாது.
ஏன் எடுத்து காட்டு. நம்மளுடைய குச்சி ஐஸ் எப்படி அப்படியே தாண்டம் ஆடணும்.
ம்
சிறப்பாக ஐஸ் தோசை ரெடி.
சாப்பிட்றலாமா?
கண்டிப்பாக. இப்போ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா, நீங்களும் குழந்தையோட வீட்டில் கலகலப்பாக சந்தோஷமாக இருக்குல்ல, இந்த மாதிரி ஐஸ் தோசை ஆ குழந்தைங்கள வச்சு ஊற்றி இந்த மாதிரி அவங்க கேட்பாங்க, ஏபிஎல் ஆட்டு இதெல்லாம் கேட்பாங்க குழந்தைங்க.
அவங்கள வச்சு ஊற்றி
அந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். இப்போ இதை ஊற்றும் போது நாங்கள் எப்படி நகைச்சுவையோடு இருந்தோமோ அந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சந்தோஷமாக இருக்கலாம். குழந்தைங்களாம் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு ஒரு தமாஷா ஓடின்னு இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
சுவை சுவை எப்படின்னு பார்க்கலாம்ண்ணா.
சாப்பிட்டு பார்த்துடலாமா? ஆமாம். இந்த பக்கம் தக்காளி சட்னி, இந்த பக்கம் புதினா சட்னி.
கார சட்னி குச்சியை கடிச்சு முழிக்கிறதுண்ணா.
குச்சியை முடிக்கிறாம
காரம் காரம் கரெக்டாக இருக்குது. ஆ கடி கடி.
ஐயா சாப்பிட்றதே வித்தியாசம் இருக்கு. ஏ ஜாக்கெட் தோசை சாப்பிடுங்க.
ம் ஆ அத்தியா ஆ அருமையாக சாப்பிட்றாரு.
சாப்பிடலாமா? சட்னி தோசைன்னு சொன்னோம் இல்லைங்களா, இதுக்காக தான். இதுக்கப்புறமும் நம்ம சட்னி எல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. என்ஜாய். நிறையா குழந்தைங்களாம் பார்த்தோம்னா ஒரு தோசை ஊற்றி கொடுத்தோம்னாலே பாதி தோசை ரிட்டன் வீட்டுக்கு தான் வரும். ஆனால் இந்த மாதிரிலாம் ஊற்றி கொடுத்தோம்னா ஒரு தோசைக்கு ரெண்டு தோசையாக குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
விரும்பி சாப்பிடணும். இந்த குழந்தைய சாப்பிடுது, குழந்தைங்க எப்படி சாப்பிட மாட்டாங்க.
இந்த குழந்தை இந்த போடு போடுது.
ம் விளையாட்டா செஞ்சாலும் சுவை அருமையாக இருக்குது. காரம், புதினா சட்னி எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வருது.
குறிப்பாக இந்த மாதிரி தோசைங்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னா மாவு வந்து திக்காக இருக்கணும். நம்ம திக்காக இருந்தால் மட்டுமே நம்ம எந்த மாடலில் ஊற்றுறோமோ அந்த மாதிரி கிடைக்கும்னா, தனியாக ஊற்றுனா அது அப்படியே விலகி போயிடும். அதனால திக்காக வச்சுங்க, தோசை கொஞ்சம் திக்காக தான் இருக்கும்.
இந்த மாதிரி புது புது மாடல் தோசைகளும் சமையல்களும் காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று என்னென்னா, katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ
ஃபாலோ பண்ணுங்க.
தெய்வ திரு ஐயா பீட்டர் அவர்களுடைய ஐந்தாவது வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து உணவு கொடுத்துருக்காங்கம்மா, சாப்பிடுங்க.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், வாழையடி வாழையா அவங்க வம்சம் நல்லா இருக்கும்.
ஐயா, இதில் அசைவ சாப்பாடு இருக்குது. இது கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திரு பீட்டர் அவங்களோட அஞ்சாவது வருஷம் நினைவு நாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டியுள்ளேன்.
இந்த உணவு உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திரு பீட்டர் அவங்களோட அஞ்சாவது வருஷம் நினைவு நாளுக்காக இந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
பீட்டர் ஐயா அவங்க நினைவு நாளுக்கு இந்த உணவு கொடுத்துருக்காங்க அம்மா.
இந்த உணவு உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திரு பீட்டர் அவங்களோட அஞ்சாவது வருஷம் நினைவு நாளுக்காக இந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
பீட்டர் அவர்களுடைய ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளுக்காக உங்களுக்கு இந்த உணவு கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கட்டும், தெய்வமா இருந்து காப்பாற்றுவாங்க.
தெய்வ திரு பீட்டர் ஐயாவோட ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
சரி, நன்றி, நல்லா இருக்கு.
பீட்டர் ஐயாவோட ஐந்தாம் ஆண்டு நினைவுக்காக இந்த உணவை கொடுத்துருக்காங்க அவங்க குடும்பத்தார். தெய்வ திரு பீட்டர் ஐயாவோட ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் இந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு பீட்டர் ஐயாவோட ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
சார், குடும்பத்திற்கு நீடோடி வாழ்க, பல்லாண்டு வாழ்க. அந்த குடும்பம் மேலும் மேலும் மென்மேல வளர அதுக்கு மனசார வாழ்த்துக்கிறேன் ஐயா.
தெய்வ திரு ஐயா பீட்டர் அவர்களுடைய நினைவு நாளுக்காக ஐந்தாவது வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு தடபுடலான விருந்து வச்சிருக்காங்க.
ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார்ன ஏழை ஏழை மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்ற katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
இறைவனை வணங்குகிறோம். இதே மாதிரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனல்ல கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயே ஐடி இருக்கு, katrathukaialavu பாண்டி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த மாதிரி உதவிகள்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.